எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷபராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் 2025. ராகு ரிஷபத்திற்கு கர்மஸ்தானத்தில் பெயர்கிறார். கர்மம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போது தொழில் ஸ்தானத்தில் இருள் கோளாகிய ராகு அமர்வது அவ்வளவு நல்லதல்ல. செய்யும் தொழிலில் சில சறுக்கல்கள், அதே போல் சிறு நஷ்டங்கள் இவைகளை சந்திக்க நேரிடும். வேலை செய்யும் இடங்களில் தங்களால் உருவான ஒரு சிறிய தவறு கூட பெரிதாக்கி காட்டப்படும் அல்லது பூதாகரமாக வெடிக்கும். அதனால் சில பின்னடைவு. அதனால் வேலை செய்யும் இடங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எவரையும் புறம் பேசாமல் இருப்பது நல்லது. பொறுமை, அமைதி உங்களுக்கு செய்யும் தொழிலும் சரி வேலையிலும் சரி நன்மை பயக்கும். குருவின் பார்வை கர்மஸ்தானத்தில் பதிகிறது என்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கையை மீறி போகாது, இருந்தாலும் கவனம் தேவை. இரத்த உறவுகளுக்கு கர்மகாரியம் செய்யும் நிலைகளையும் காட்டுகிறது. கேது நான்காம் இடத்திற்கு பெயர்கிறார், சுகஸ்தானத்திற்கு பெயர்கிறார். பூர்வீக சொத்து பிரச்சனை மேலும் சிக்கலை சந்திக்கும். போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட் வரை செல்லக்கூடிய நிலைகளை இது காட்டுகிறது. அப்படி ஏற்கனவே சென்ற பிரச்சனைகள் மேலும் காலதாமதமாகும். அதே போல் வண்டி வாகனங்களில் சிறு பெரிய விபத்துகளை காட்டுகிறது. கவனமாக இயக்குங்கள். சொத்து பிரச்சனை பொறுத்த மட்டில் அல்லது வரப்பு பிரச்சனைகளை பொறுத்த மட்டில் உட்கார்ந்து பேசுங்கள், நன்மை உண்டு. அதே போல் வாலிப வயதில் இருப்பவர்களுக்கு ஒழுங்கீன செயல்களில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலைகள் காட்டுகிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். நன்றி.